Welcome viewers. பொங்கலுக்கு ஸ்பெஷலாய் அக்கார பொங்கல் செய்வோமா? இதுக்கு சம்பா அரிசி குருணை ஒரு கப், தேங்காய் துருவியது ஒரு கப், கிராம்பு ரெண்டு, கடலை பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், நாலு அச்சு வெல்லத்தை கால் கப்பு தண்ணீரை விட்டு பாகாக்கி வடிகட்டியது ஒரு கப், கேஷ்யூஸ் முந்திரி தலா பத்து, தண்ணீர் மூணு கப், நெய் நாலு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு கால் டேபிள் ஸ்பூன். இன்கிரீடியன்ஸை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். முதல்ல கடலை பருப்பை ரெண்டு தடவை தண்ணீர்ல கழுவிக்கணும். பிறகு அரை மணி நேரத்துக்கு அதை ஊற வைக்கணும். சம்பா குருணை அரிசியை மூணு தடவை கழுவி எடுக்கணும். பத்து நிமிஷத்துக்கு இதை ஊற வைக்கணும். கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்கு. குக்கரில் சம்பா அரிசியை ஊறிய தண்ணீரோட சேர்த்து கடலைப்பருப்பையும் சேர்த்து இந்த ரெண்டும் வேகிறதுக்கு மூணு கப்பு தண்ணீரையும் ஊற்றணுங்க. இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வரும் வர வேக வைக்கணும். நாலாவது விசில் வந்த உடனே கேஸை ஆஃப் செஞ்சிடலாம். ஒரு பேனில் நெய்யை சூடாக்கி முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, கிராம்பை சேர்த்து ஃப்ரை செஞ்சு எடுத்துடலாம். மீதி உள்ள நெய்யில் தேங்காய் துருவலை சேர்த்து ஏலக்காய் தூளையும் சேர்த்து ஃப்ரை செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் செஞ்சிடலாம். இப்போ குக்கரை திறந்து பார்த்துடலாம். சம்பா அரிசியும் கடலைப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வறுத்த தேங்காய் துருவல், உப்பு, வறுத்த கிராம்பு, கேஷ்யூஸ், உலர் திராட்சையை சேர்த்து கலந்து விட்டுடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். சூப்பராக வந்திருக்கு. தித்திக்கும் அக்கார பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இலைக்கு மாற்றிடலாம். சம்பா அரிசி சுவையோட கிரன்ச்சியான கடலை பருப்பை சேர்த்த அக்கார பொங்கல் சாப்பிட அருமையா இருக்குங்க. நம்ம வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் எங்களின் அன்பான பொங்கல் வாழ்த்துக்களோடு நன்றி. வாழ்க வளமுடன்.